சட்டத்தை கையிலெடுத்த இளங்குமரன் எம்பி, காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பு. அனுரவும் வைத்தியர் அர்ச்சுனாவும் தமிழருக்கு தேவையானவர்களா? அரசியல் ஆய்வாளர் கேள்வி. அனுரவிக்கு எதிராக தேசிய மக்கள் சக்திக்குள் சதி, ஏற்பட்டுள்ள சந்தேகம். வாகன இறக்குமதி தடையின் எதிரொலி, ஏற்பட போகும் புதிய சிக்கல். வனப்பகுதியில் உல்லாசமாக இருந்த 8 பேர் அதிரடியாக கைது. சிறுமிக்கு ஆபாச காணொலி அனுப்பிய ராணுவ சிப்பாய் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சுண்ணக்கல்லுடன் கைப்பற்றப்பட்ட லொரி தொடர்பில் கனிய வள திணைக்களத்தின் அறிக்கை பெறப்பட்ட பின்னர் விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வோம் என யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் சோதனையிடப்பட்டு காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்ட லொரி தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சுண்ணக்கல் அகழ்வு என்பது காவல்துறையினருக்கு பொறுப்பான காரியமல்ல, அது கனிய வளங்கள் திணைக்களத்துடன் சம்பந்தப்பட்ட விடயம். இது தொடர்பில் கனிய வளங்கள் திணைக்களமே நடவடிக்கை எடுக்க வேண்டும். சில நாட்களுக்கு முன் சாவகச்சேரி காவல் நிலையத்தில் சுண்ணக்கற்களுடன் வாகனம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய ஆவணங்கள் அறிக்கைகள் அனைத்தும் கனிய வளங்கள் திணைக்களத்திடம் பெற்றுக்கொண்டு விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வோம் என்பதை பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். 2009ஆம் ஆண்டின் பின்னர் வடமாகாணத்தில் ஊழல், நிர்வாக சீர்கேடு, வாழ்வெட்டு கலாச்சாரம் என்பவை அதிகரித்துள்ளதாகவும் அதை ஒழிக்க அனுர தேவை என்றும் கேள்வி கேட்பதற்கு archuna MP போன்றவர்கள் தேவை என்றும் கனடாவை சேர்ந்த அரசியல் ஆய்வாளர் கிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வடக்கு கிழக்கு மக்களின் அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுப்பது மட்டுமன்றி பொருளாதார முதலீடுகள் செய்யும் அதிகாரங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு அனுர அரசு முயல்வதாக அவர் குறிப்பிட்டார். பூகோள சர்வதேச அரசியலில் சிங்கள தேசம் சின்னாபின்னமாகியுள்ளதாகவும் சிங்கம் சுண்டலியாக மாறிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். முள்ளிவாய்க்காலில் தமிழர் ராணுவ பலத்தை இழந்தாலும் அரசியல் பலத்தை மீட்டுக் கொண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அனுர சீனா மற்றும் இந்தியாவை திருப்திப்படுத்தினால் தன்னை தக்க வைக்க முடியும் என்று நினைப்பதாகவும் அதுதான் அமெரிக்காவின் அருகம் குடா பயண எச்சரிக்கையின் எதிர்விளைவு என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் திட்டத்திற்கு எதிராக தேசிய மக்கள் சக்திக்குள் சதித்திட்டம் மேற்கொள்ளப்படலாம் என்ற சந்தேகம் தனக்கு இருப்பதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சுகாதாரத்துறைக்கு தனியாரின் ஒத்துழைப்பு தேவையில்லை என்பது அரசாங்கத்தின் நிலைப்பாடா, தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடா அல்லது நளிந்த ஜயதிஸ்ஸவின் தனிப்பட்ட நிலைப்பாடா என்பது தெரியாது.
ஆனால் அவரால் தெரிவிக்கப்பட்டுள்ள இந்த கருத்து மிக பாரதூரமானதாகும். கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட தினத்தன்று மாத்திரம் தரையில் இறங்கி வேலை செய்வதற்கும் இந்த வேலைத்திட்டம் நிறைவு பெறும் வரை தரையிலே வேலை செய்வதற்கும் இடையில் வேறுபாடு உண்டு. எனவே நாம் இது தொடர்பில் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இந்த திட்டம் நிறைவடையும் வரை எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களால் இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு வழங்கப்பட்டால் அது மகிழ்ச்சிக்குரியதாகும். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற தொனிப்பொருள் சிறந்ததாகும். ஆனால் இதன் உள்நோக்கம் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. இந்த வேலை திட்டத்தை முதலில் தேசிய மக்கள் சக்திக்குள் இருந்துதான் ஆரம்பிக்க வேண்டும். காரணம், தேசிய மக்கள் சக்தியின் எம்பியான முன்னாள் சபாநாயகர் போலியான கலாநிதி பட்டத்தை முன்வைத்து இறுதியில் பதவி துறக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. எனவே கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் எச்சரிக்கையாக அன்றி முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். ஜனாதிபதி anurakumara dissanayake முற்போக்கு சிந்தனையுடன் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ள போதிலும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றனவா என்ற சந்தேகம் ஏற்படுகின்றது. இந்த வேலை திட்டத்திற்கு சகல துறையினரதும் ஒத்துழைப்புகளை ஜனாதிபதி எதிர்பார்க்கின்றார். ஆனால் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தனியார் துறையை தூக்கி எறிந்து பேசுகின்றார். விவசாய அமைச்சர் தேசிய கொடியை தலைகீழாக பறக்க விடுகின்றார். இவ்வாறான செயற்பாடுகள் ஜனாதிபதியின் முயற்சிகளை கேலிக்குள்ளாக்குவதை போன்றிருக்கின்றன என குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதியை நிறுத்துவதற்கும் தற்போதுள்ள கடன் கடிதங்களை ரத்து செய்வதற்கும் எடுக்கப்பட்ட தீர்மானம் காரணமாக வாகன இறக்குமதியை மீண்டும் ஆரம்பிக்கும் போது ஜப்பானிய தரப்பிலிருந்து தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது வாகன இறக்குமதியாளர்களினால் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் தற்போது வாகனங்களை வாங்குவதற்கு முற்பணம் செலுத்துவதும் வீண் செயல் என அவர்கள் கூறியுள்ளனர். பொருளாதார நெருக்கடியை அடுத்து இலங்கைக்குள் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டு பல வருடங்களின் பின்னர் கட்டுப்பாடுகளை தளர்த்தாமல் 4 வகைகளின் கீழ் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படுவதாக கடந்த வருடம் மே மாதம் அறிவிக்கப்பட்டது. பின்னர் இந்த ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தனியார் பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கும் அரசாங்கம் அமைச்சரவையின் அங்கீகாரத்தையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டனில் நல்லதனி வனத்துறை அதிகாரிகள் மற்றும் அதிரடிப்படையினர் வனப்பகுதியில் உல்லாசமாக இருந்தனர் என்ற குற்றச்சாட்டில் 8 பேரை இன்றைய தினம் கைது செய்தனர். இச்சம்பவம் காட்மோர் பகுதியிலுள்ள வனப்பகுதியில் இருந்து கபரவில பகுதிக்கு செல்லும் சமவெளி வனப்பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் 25 வயது தொடக்கம் 30 வயது வரை மதிக்கத்தக்க 2 பெண்கள் உட்பட 25 வயது முதல் 60 வயதிற்குட்பட்ட 6 ஆண்களுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் வனப்பகுதியில் உல்லாசமாக இருப்பதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல்களை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற நல்லதண்ணி வனத்துறை அதிகாரிகள் மற்றும் அதிரடிப்படையினர் சந்தேக நபர்களை கைது செய்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
13 வயதுடைய பாடசாலை மாணவியான சிறுமியை அச்சுறுத்தி தனது கையடக்க தொலைபேசியில் ஆபாசமான குறும் செய்திகள் மற்றும் காணொலிகளை அனுப்பிய ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீபுர போலீசார் தெரிவித்துள்ளனர். தந்திரிமலை ராணுவ முகாமிற்குட்பட்ட பதவி பராக்கிரமபுர பிரதேசத்தில் வசிக்கும் 28 வயதுடைய ராணுவ சிப்பாய் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். சிறிபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.